வணக்கம். இன்று பிப்ரவரி 24, 2024, சனிக்கிழமை, பௌர்ணமி, வங்கி விடுமுறை. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான், வரனென்னும் வைப்பிற்கோர் வித்தது. அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கிக் காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன். இன்று மாசி 12, இரவு 10:20 வரை மகம், பின்பு பூரம், மாலை 6 மணி வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலை 9 முதல் 10:30 வரை, குளிகை காலை 6 முதல் 7:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 வரை. இன்று மாலை 5 மணி வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சூரியோதயம் காலை 6:35. சூலம் கிழக்கு, சந்திராஷ்டமம் பூராடம் உத்திராடம்.
இன்றைய ராசி பலன். மேஷம் நலம், ரிஷபம் பெருமை, மிதுனம் புகழ், கடகம் தோல்வி, சிம்மம் உயர்வு, கன்னி வெற்றி, துலாம் களிப்பு, விருச்சிகம் இன்பம், தனுசு முயற்சி, மகரம் கவனம், கும்பம் அமைதி, மீனம் பாசம்.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்பம் சனி ஓரை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.